ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஐஷு. தமிழ்நாட்டு ஸ்டைலில் மாங்காய் ஃபிஷ் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஃபிஷ் ஃப்ரையும் பார்க்கலாம். இது நாட்டுக்கோழி முட்டை வைத்து மீன் வறுவல் எப்படி செய்யலான்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதாவது சமையல் செய்கிற அளவுக்கு, மீன் குழம்பு செய்கிற அளவுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேவையான அளவு வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் நிலக்கடலை ஆயில் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடேறட்டுங்க. அந்த ஸ்டேஜில் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணுங்க. தீ விடக்கூடாதுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கடுகு வந்து நல்லா பொரிக்கணுங்க. அந்த ஸ்டேஜில் வெந்தயம் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் வந்து நல்லா ப்ரௌனிஷாக வரணுங்க, நல்லா வாசனையாக இருக்கணுங்க. அந்த ஸ்டேஜில் சீரகம் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் வந்து நல்லா பொரிக்கணுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க, ஃப்ரெஷ் கருவேப்பிலை. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி உரிச்சி முழுசாக ஆட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி 2 பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்லைஸ் பண்ணி சின்ன சின்னசாக கட் பண்ணுங்க. நல்லா அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி விடுங்க. ஆனியன் வந்து நல்லா ஃப்ளேவர் வந்து இறங்கணுங்க, அதாவது ப்ரௌனிஷாக ஆகணுங்க. அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு தேவையான கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த டிஷ் செய்தாலுமே அது வந்து 10 to 15 minutes, அதாவது 5 மினிட்ஸ் அல்லது 10 மினிட்ஸ் ஆகுது நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி செய்யணுங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய டேஸ்ட் வந்து கிடைக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து சாப்பாடு செய்கிறதுல வந்து கவனமாக இருக்கணுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கொத்து கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. முன்னாடி ஏன் சேர்த்துறேன்னா வாசனையாக இருக்குங்க ஆயிலே சேர்த்தும் போது. அதற்காக தான் இந்த மாதிரி நான் ஃப்ரை பண்ணி காமிச்சிருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணிட்டுங்க. அந்த முழுசாக ஏன் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌனிஸாக வருங்க. ப்ளஸ் வந்து பச்சை மிளகாய் வந்து 4 வந்து இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நல்லா ஆயிலே ஃப்ரை ஆகணுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்குங்க. பாருங்கள், நல்லா நம்மளுக்கு சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். சூப்பரான ஸ்மெல்லோட நம்மளுக்கு வந்து தயாராகுதுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து 5 மீடியம் தக்காளி வந்து 5 வந்து இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பழுத்த பழமாக இருக்கணுங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நல்லா ஃப்ரை ஆகணுங்க. அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகி நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். ஆயிலோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இந்த ஆனியனும் தக்காளியும் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக நம்ம வந்து தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக வதங்கி சுருண்டு வந்துருங்க. நல்லா ஃப்ரை ஆகணுங்க. இந்த மாதிரி இந்த அளவுக்கு கொதித்து நம்மளுடைய கிரேவி கன்சிஸ்டன்சி வந்து நல்லா கரெக்டாக வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்மளுடைய மாங்காய் ஃபிஷ், அதாவது ஃபிஷ் குழம்பு வந்து தயாராகுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டை வந்து கொடுக்குங்க. நீங்கள் இது வரைக்கும் செய்யலைன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவல் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா வந்து 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் வந்து 1 ஸ்பூன், ப்ளஸ் மீன் குழம்பு மசாலா வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நம்மளுடைய இந்த மசாலாங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகணுங்க. ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. அந்த தக்காளி கிரேவி விட இந்த மசாலா வந்து ஆட் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி விட்டுட்டே இருக்கணுங்க. அதாவது ஒரு 5 மினிட்ஸ் ஆகுது இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆகி மெரூனிஸாக வரணுங்க. அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணணுங்க. அப்போ தான் நம்மளுடைய மாங்காய் குழம்பு வந்து மீன் ஃபிஷ் குழம்பு வந்து நல்லா இருக்குங்க. டேஸ்ட் வந்து அப்படியே கரெக்டான பதத்தில் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ எண்ணெய் வந்து பிரிஞ்சு வெளியே வரும் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புளி கரைசல் வந்து மீடியம், அதாவது பெரிய புளி சைஸ், அதாவது லெமன் புளி கரைசல் வந்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்து ஆட் பண்ண போகிறோம். அதுக்காக நல்லா நம்ம வந்து நல்லா கரைச்சி எடுத்து போகிறோம். இந்த மாதிரி கைவிட்டு கரைச்சிக்கோங்க. தண்ணியை மட்டும் தாங்க ஆட் பண்ணணும். புளி அந்த தொக்கு இருக்குது இல்லைங்களா, அதில் அப்படியே நிறுத்திடணுங்க. இப்போ வந்து நான் தண்ணியை மட்டும் ஆட் பண்ணுறேங்க. தண்ணியை வந்து நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வடித்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் வந்து வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்காக அப்லோட் பண்ணியிருக்கேங்க. இது வந்து டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருந்ததுனால தான் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருந்துச்சுன்னு நீங்கள் உங்கள் வீட்லேயும் உங்களை வந்து பாராட்டுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து சில் தண்ணி வந்து 1 டம்ளர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தேவையான கல் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கல் உப்பு சேர்த்தும் போது நம்ம பார்த்து தாங்க சேர்த்தணும். அதாவது அதிகமாக இருக்குதா இல்லை கம்மியாக இருக்கா, கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருப்போம். அதனால் பார்த்து பார்த்து ஆட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. டின் போட்டு, அதாவது 5 to 10 minutes அந்த கொதி வரணும், நல்லா கொதிக்கணுங்க. இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன், அதாவது மீன் வந்து வாங்கி வச்சுருக்கோம். இது வந்து சப்பாரி மீன் சொல்லுவோம். இதை வந்து நல்லா கழுவிடணுங்க. அதாவது உப்பு போட்டு ப்ளஸ் மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கழுவிடணுங்க. கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா சரிசமமாக இருக்குதுங்க. அந்த அளவுக்கு ஒரே மாதிரி வாங்கிக்கோங்க. அதாவது பெருசாகவும் இல்லாத சின்னசாகவும் இல்லாத மீடியமாக இலசாக இருக்கிற மீன் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. இதுதான் டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக கொடுக்குங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம ஃபிஷ் வந்து தேர்ந்தெடுத்து வாங்கணுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இறக்கி வச்சிருந்த இந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு சுருண்டு வந்துருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பெரிய மாங்காய் வந்து 2 ஆட் பண்ணிக்கணுங்க. ஏன் மாங்காய் ஆட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா புளிப்புத்தன்மை, அதாவது நம்மளுடைய ஃபிஷ் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா புளிப்புத்தன்மை வந்து அதிகமாக இருக்கணுங்க. அந்த அளவுக்கு தாங்க அது குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்காக தான் நான் மாங்காய் வந்து ஆட் பண்ணி காமிச்சிருக்கேன். திரும்ப 5 மினிட்ஸ் போட்டு மூடி ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கொதிச்சு வந்துருக்கு பாருங்கள் சுண்டி. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தேங்காய் வந்து பெரிய தேங்காய் வந்து ஒரு கட் பண்ணி இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் ஏன் ஆட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டையும் கொடுக்கும், ப்ளஸ் கிரேவி தன்மை வந்து திக்னஸ் கொடுக்குங்க. அதுக்காக தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நம்மளுடைய குழம்பு வந்து நல்லா சூப்பராக தயாராகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுடைய மாங்காய் ஃபிஷ் குழம்பு வந்து தயாருங்க. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜ் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா நம்மளுடைய கிரேவி வந்து திரும்பவும் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கி விடுங்க. அதாவது அந்த தேங்காய் வந்து நம்ம அரைச்சி ஆட் பண்ணோம் இல்லைங்களா, அது வந்து நல்லா கொதிக்கணுங்க. அந்த அளவுக்கு டின் போட்டு மூடிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அது கொதிக்கட்டுங்க. நம்ம வந்து ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதாவது நாட்டுக்கோழி முட்டை வைத்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் விழுது வந்து 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபிஷ் ஃப்ரை மசாலா தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மல்லித்தூள் வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மிளகாய்த்தூள் வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் மிளகாய்த்தூள் வந்து அதிகமாக ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. தயிர் கொஞ்சம் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தூள் உப்பு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சால்ட்டு போட்டு தான் நம்ம வந்து ஃபிஷ் வந்து கழுவி வச்சுருக்கோம். அதனால சால்ட்டு வந்து பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லாஸ்ட்டாக நம்மளுடைய முட்டை வந்து நாட்டுக்கோழி முட்டைங்க இது. இது வந்து உடச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து சேர்த்தது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்குங்க, அல்டிமேட்டாகவும் இருக்குங்க. அதாவது நம்மளுக்கு வந்து இந்த முட்டையோடைய ஃப்ளேவர் வந்து இறங்குங்க. ஃபிஷ் வந்து சூப்பராக இருக்குங்க. மசாலா வந்து உதிராமல் நம்மளுக்கு வந்து ஃபிஷ் வந்து கிடைக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா நம்ம மசாலா வந்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய மீன் வந்து உதிராமல் வருங்க. அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஃபிஷ் வந்து நல்லா வரும். நானும் ஃபிஷ் செய்கிறேன் ஃபிஷ் செய்கிறேன்னு சொல்லிட்டு மீனை வந்து வறுக்குவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மசாலா வந்து உதிர்ந்து போயிருங்க. ப்ளஸ் டேஸ்ட்டே வராதுங்க. அந்த மீனை வந்து கலக்கி எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மீனும் பிச்சுக்கும், ப்ளஸ் மசாலாவும் உதிரி உதிரியாக போயிருங்க. அப்புறமா அவங்களே வெறுப்படைஞ்சிருவாங்க, ஏன்டா நம்ம இந்த ஃபிஷ் ஃப்ரை செஞ்சோன்றது. அவங்களுக்கான வீடியோ தாங்க இது மெயினாக நான் போட்டுருக்கிறது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து சூப்பராக வருங்க. 100% ஷுவராக வருங்க. இப்போ வந்து இந்த மசாலாவில் வந்து நம்ம வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து பண்ண போகிறோம். அதாவது எப்படி பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 5 மீன் எடுத்து வச்சுருக்கேன், கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த 5 மீன் வந்து என்ன பண்ண போகிறோம்னா மசாலா தடவ போகிறோம். அதாவது சைடில் ஃபுல்லாக உள்ளே மேலே ஆல் சைடும் வந்து நம்ம மசாலா வந்து தடவணுங்க. அந்த அளவுக்கு தடவும் போது தாங்க நம்மளுக்கு வந்து ஃபிஷ் ஃப்ரை நல்லா வருங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு 5 மீன் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரைக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி மசாலா வந்து தடவி விட்டுக்கோங்க. ஒரு 15 மினிட்ஸ் ஊற விடுங்க, அதுவே போதுமான டைம்னு சொல்லலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர்லாம் தேவையே இல்லைங்க. நான் வந்து 10 மினிட்ஸ்லேயே ஊற வச்சு செஞ்சு காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டாலும் இன்னும் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஆல் மீனும் வந்து நம்ம வந்து மசாலா தடவி எடுத்துக்கிறோம். இந்த லெமன் அண்டு இந்த தயிர் வந்து எதுக்கு ஆட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ் வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்கு நம்மளுக்கு உதவி செய்யும். ப்ளஸ் புளிப்புத்தன்மை கொடுக்கும், டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம வந்து தயிரும் லெமனும் ஆட் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நம்ம மீன் ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃப்ரையில் வந்து ஆயில் வந்து இழுக்காதுங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஆயில் வந்து சேவ் பண்ணி தரும் ஃபிஷ் ஃப்ரை. இப்போ பாருங்கள், நம்ம மசாலா தடவி நம்ம வந்து 20 மினிட்ஸ் அல்லது 15 மினிட்ஸ் வந்து ஊற விட்டுருங்க. இந்த ஸ்டேஜ் வந்து ஊற விடுங்க, அந்தளவு ஊற விடுங்க. நெக்ஸ்ட் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய குழம்பு வந்து திக்னஸாக வந்திருக்கு பாருங்கள் கொதிச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மீன்களை வந்து ஆட் பண்ண போகிறோம். மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தண்ணியும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க, மீடியமாக இருக்கணுங்க கிரேவி. இப்போ தான் சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற மீனுங்களாம் வந்து நான் வந்து ஆட் பண்ணி இந்த மாதிரி குழம்பு செய்ய போகிறேன். செஞ்சுட்டேன். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மீன்களை வந்து கரெக்டாக கிரேவிக்குள்ளே மூழ்கடிங்க. அப்போ தான் மீன் வந்து நல்லா நாலா பக்கமும் வெந்து வருங்க. நல்லா இது மாதிரி டிப் பண்ணி விடுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, அடியில் தீ பிடிச்சிருக்கும். லைட் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
நம்மளுக்கு தேவையான மாங்காய் ஃபிஷ் குழம்பு வந்து பாருங்கள் தயாராகிடுச்சுங்க. லாஸ்ட்டாக ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபேவரட்டான கொத்தமல்லி தழை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தழை வந்து சொல்லவே தேவையில்லைங்க. நம்மளுக்கு இதயம் வலுப்பெறதுக்கும் இதய ரத்த ஓட்டத்தை சீராக்குவதற்கும் நம்ம கொத்தமல்லி தழை வந்து முக்கிய உதாரணமாக இருக்குதுங்க. அதனால் அனைத்து வகையான சாப்பாடுகளுக்கும் டிஷ்களுக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொத்தமல்லி வந்து சேர்த்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி பிளேட் வச்சு ஒரு 5 to 10 minutes வந்து திரும்பவும் டின் போட்டு இந்த மாதிரி மூழ்கடிங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், நம்ம கொதிக்குது பாருங்கள் நம்மளுடைய மாங்காய் ஃபிஷ் குழம்பு. ஃபிஷ்ஷு வந்து வெந்ததற்கான அடையாளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷ்ஷில் இருக்க கண் முட்டை வந்து வெளியே தெரியும் பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு சாம்பார் வந்து கரெக்டாக வந்துடுங்க ஃபிஷ் குழம்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வறுவல் போடலாம். அதாவது நாட்டுக்கோழி முட்டையில் வறுவல் அப்படின்னு சொன்னேன். அதாவது ஃபிஷ் ஃப்ரை செய்யலாம். எப்படி செய்யலான்றதை பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம ஆற வச்சது, அதாவது ஆயில் வந்து சூடு ஏறணுங்க. அந்த ஸ்டேஜில் நம்மளுடைய ஃபிஷ் வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. ஃபிஷ் வந்து நல்லா ஃப்ரை ஆகணுங்க. அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி விடுங்க. கறிவேப்பிலை வந்து ஒரு கொத்து ஆட் பண்ணுங்கள். அதாவது ஆயில் இழுக்காதுங்க. அதுக்காக நான் வந்து ஒரு கொத்து கறிவேப்பிலை ஆட் பண்ணி இந்த மாதிரி ஃபிஷ் ஃப்ரை செஞ்சு பாருங்கள். ஆயில் வந்து இழுக்கவே இழுக்காதுங்க. நம்ம ஆட் பண்ண ஆயில் வந்து அப்படியே இருக்குங்க. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. ஆயில் வந்து நம்ம ஃபிஷ் ஃப்ரை செய்யும்போது அதிகமாக ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து யூஸ் பண்ண முடியாதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃபிஷ் எப்போ செய்கிறோமோ அப்போ தான் யூஸ் பண்ண முடியும். அதனால் தேவையான அளவு மட்டும் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 100 மில்லி ஆட் பண்ணிக்கோங்க. அதே போதுமானது ஃபிஷ் ஃப்ரைக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஒன் சைடு 5 மினிட்ஸ், இன்னொரு சைடு ஒரு 5 மினிட்ஸ் விட்டு தாங்க திருப்பணும். உடனே மீனை போட்டதுமே கரண்டி வச்சு கிளறக்கூடாதுங்க. ஒன் சைடு வந்து நல்லா ஃப்ரை ஆகணுங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து இந்த சைடு ஒரு 5 மினிட்ஸ், அதாவது 5 to 6 minutes வந்து நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. அப்போ தான் நாம் எதிர்பார்க்குற அளவுக்கு நம்மளுக்கு ஃபிஷ் ஃப்ரை வந்து கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், நம்மளுடைய ஃபிஷ் ஃப்ரை வந்து தயாருங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.